உனக்கு இனிமே நல்லதாவே நடக்கும்.
மனுஷங்க மூலியமா வந்து உதவி செய்யறதுதான் கடவுள்.
அம்மா நீங்களும் தான் இதை பத்தி கவலைப்படாதீங்க.
எல்லாரும் நல்லா இருப்போம்.
பெருசா பண்ணலைனாலும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிருக்கோம். ரொம்ப குவாலிட்டியா பண்ணிருக்கோம். அதுதான் எங்களோட சாட்டிஸ்ஃபைடு. எம்காம் தமிழ் படிச்சிருக்கா, இப்ப கம்ப்யூட்டர் கிளாஸ் கத்துக்கிட்டு இருக்கா. இப்ப அவ கேக்குறது அவளுக்கான வேலை மட்டும் கேக்குறா. கண்டிப்பா இதை பாத்துட்டு இருக்க யாராவது அவளுக்கு ஒரு வேலை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த கட்ட அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கும்.
தெரியாம விட்டுட்டேன்.
சோ யாராவது ஒரு டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ரீதியா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? ப்ளீஸ் உங்களால முடிஞ்சதுன்னா அதை செய்யுங்க. ஒரு வார்த்தை அதிகமா பயன்படுத்துவேன், அது வந்து இந்த ஏழ்மையினுடைய அன்பு ஆழமானது. சூப்பர் சிங்கர்ல தான் பாடணும்னு ஆசைப்பட்டேன். நீ இப்ப பாடினா ஏதாவது ஒரு மியூசிக் டைரக்டர் கண்டிப்பா உன்னை பார்த்து உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைச்சிரும். சரியா? பாடலாமா? உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன?
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே.
உனக்கு இனிமே நல்லதாவே நடக்கும். அம்மா நீங்களும் தான் இதை பத்தி கவலைப்படாதீங்க. மக்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து வாலண்டியர்ஸ் நாங்க நிறைய பேசிக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி தாம்பரம் தாண்டிக்கா ஒரு கிராமம் உள்ள இன்டீரியர் எஸ்ஆர்எம் கல்லூரிக்கெல்லாம் முன்னாடி ஒரு பார்வையற்ற சகோதரியை சந்திச்சேன். அவங்க வந்து பாத்ரூம் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீடு வந்து ஒரு மாதிரி முடிஞ்சு முடியாமலும் ஒரு வீடு. அப்பா வந்து பேஷண்ட்ஸ் அவங்க வீட்லயே இருக்காங்க, அம்மா அவங்களும் வீட்லயே இருக்காங்க, அக்கா ஒரே ஒரு ஆள் சம்பாத்தியம். அவங்களுக்கு ஒரு கழிப்பிடம் மட்டும் வேணும். பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மழை நேரத்துல வீடு ஃபுல்லா தண்ணி வந்தப்போ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு பாத்ரூம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டாங்க. சரி நம்ம எதையுமே நேரா போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நேரா போய் சந்திக்கும் போது பாத்ரூம்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு மண்ணு நம்ம ஊர்கள்ல உள்ளதுதாங்க. நம்மளும் சின்ன பிள்ளை அந்த மாதிரிதான் போயிருப்போம், அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது, அது தப்பும் கிடையாது. பட் அவ பார்வை இல்லாத ஒரு குழந்தை அப்படிங்கிறதுனால மற்ற நேரங்கள்ல இப்போ மோஷன் போறதா இருக்கட்டும் அண்ட் பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறதா இருந்தது. ஸோ அதை நாங்கள் நேர்லையும் போய் சந்திக்கும் போது அந்த விஷயத்த அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ ஒரு முடிவு பண்ண, சரி நம்ம பாத்ரூமை கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த 2-3 நாள் நம்ம ஷோ போனது அதெல்லாம் வச்சு நம்ம ஒரு நீட்டா ஒரு பாத்ரூம் ரெடி பண்ணி நாலே நாள்ல பாத்ரூம் ரெடி பண்ணி இப்போ நம்ம அவங்க கிட்ட சப்மிட் பண்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நான் கவர் பண்ணேன். இந்த வீடியோஸ் பாத்ரூம் கவர் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது நம்ம வந்து வேற ஏதாவது உதவி அவங்களுக்கு வேணும்னா மத்தவங்க பாக்குறவங்க யாராவது செய்வாங்கல்ல, வேலை கேட்டிருக்காங்க, முடிஞ்சா அதை நீங்க பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான்.
என்ன இது?
இல்ல நீங்க திறந்து பாருங்கன்னு சொன்னதோட நிறுத்தினீங்கன்னா பிரச்சனை இல்ல.
இல்ல
நீங்க தான்
நீங்க தான் ஓப்பனிங்
இல்ல இல்ல அப்படி இல்ல, ஓப்பனிங்ன்றது உங்க கையால அது எதுவா இருந்தா என்ன, அவங்க கையால ஓப்பனிங் அது நல்லதானே.
ஓப்பனிங்ல
அது
நாங்க கொடுத்தாச்சு, கொடுத்தது தரமா வந்திருக்கான்னு பார்க்க மட்டும் தான் வந்திருக்கோம்.
அதுதான் எதுவோ நீங்க திறந்து பார்க்கணும்.
அவ்வளவுதான்.
நம்ம கொடுக்கறது எப்பொழுதுமே தரமா இருக்கா செக் பண்ணணும்.
செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவோம்.
இல்ல, நான் வந்து யதார்த்தமா பேசுறேன்.
போய் பாருங்க. இல்ல இல்ல, அவங்க கரெக்டா தான் சொன்னாங்க.
சிரிக்க வைக்கிறாங்க அவ்வளவு நேரம். நாங்க தான் அந்த வேலையை பார்த்தோம்.
நீங்க எங்களை சிரிக்க வைக்கிறீங்கல்ல, அதை பார்த்து நாங்க எவ்வளவு சிரிச்சு கிடக்குறோம் சந்தோஷமா.
குவாலிட்டி. அக்கா சத்தம் நல்லா கேக்குதுக்கா.
காமாட்சி செல்லத்தோட பாத்ரூம் இதுதான். ஹரி பாய்.
வெற்றியோடு திரும்பி வாங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு?
இது அவங்க வந்து இதுதான். நீங்க ராம் வந்து பழைய பாத்ரூம் பார்க்கல, நம்ம ராம்கிட்ட அதை காட்டவே இல்லை. நல்லா இருக்கு, நல்லா இனிமே ஃப்ரீயா ஜாலியா வந்து அவன் நீட்டா குளிக்கலாம்.
அக்கா, இதெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க, அந்த
துணி போடுறதுக்கு. ஆமா, கம்பி இருக்கு.
கிளாம்ப்லாம் இருக்கு.
சோப்பு வைக்கிறதுக்கு செல்ஃப் இருக்கு. ரெண்டு இருக்குடா, ரெண்டு கம்பி ரெண்டு செல்ஃப் இருக்கு. அச்சோ, அது என்னன்னு கேட்டா
கம்பியா? ஓகே.
ஓ புரியுது புரியுது. பட் நல்லா தான் இருக்கு. பழைய பாத்ரூம் வந்து அந்த பக்கம் இருக்கு. நான் வந்து பூட்டிட்டேன். Privacy, ladies bathroom.
பழசு பாத்ரூம் கிடையாது. இல்ல, அது பாத்ரூமே கிடையாது. அது
சும்மா கல்லு, அந்த கல்லை இது பண்ணிட்டு அந்த மழை டைம்ல தான், பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப கஷ்டமா இருந்தது.
கடவுள் வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு மனுஷன் மூலியமா ஒரு உதவி.
மனுஷன் தாங்க கடவுள்.
அதுதான் சொல்றேன், கடவுள் வந்து நேரா வர முடியாது. இது போல வந்து மனுஷன் மூலியமா வந்து உதவி செய்யறதுதான் கடவுள்.
வரேன் வரேன் வரேன்.
உள்ள போய் பாருங்க.
வா, உள்ள வா.
போங்க.
இல்ல, நீங்க போங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நாங்க இங்க இருக்கிறவங்க, நாங்க இங்கேயே பாத்துட்டு இருக்கிறோம். நீங்க போங்க, உள்ள போங்கம்மா.
இல்ல இல்ல, இப்ப ரெண்டு பேர் போனா போதும். ஐயா வணக்கம், உங்க பேரு?
சங்கர். சங்கர்.
சங்கர். சரி. என்ன ஆச்சு கழுத்துல?
சார், வேர்ட் எக்ஸல்லாம் சொல்லி
வேர்டு அந்த ஸ்டார்டிங் டா.
அந்த கோர்ஸ் பேர் என்ன?
சமர்த்தனம் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் தான் சொல்லி தராங்க.
பேசிக்ஸ்.
பேசிக்ஸ்ல இருந்து தான் சொல்லி
சும்மா அந்த எக்ஸல், வேர்டு, கம்ப்யூட்டர் எப்படி டைப் பண்றது, அந்த மாதிரிலாம்.
டைப் முதல்ல டைப் பண்றது.
எங்கள் அன்பு மகள் சஞ்சனா.
படிங்க படிங்க.
ஹிரி.
ஹரி.
உன் பேரை மாத்திடுறா.
ஹரி.
ஆமா, இது
ஹரி ஹரி ஹரி.
சரி, ஓகே.
சாரி.
ஓகே.
பரவாயில்லம்மா.
எங்கள் அன்பு மகள் சஞ்சனா ஹரிகிருஷ்ணன் முதல் பிறந்த நாளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
அவ்வளவு போதும், அது போதும், அது போதும்.
Good, nice.
பரவாயில்ல, லாஸ்டா அழைக்கிறோங்கிறது வரவேற்கிறோம். ஓகே, பரவாயில்ல, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பட் ஆனா அது புரிஞ்சுக்க முடியுது இல்ல?
ஆமா, அவளால என்னன்னா அந்த இது வரைக்கும் ஓரளவுக்கு இந்த இடம் மட்டும் தெரியுது அவளுக்கு பாவம். அதை வச்சு ஃபோக்கஸ் பண்றா.
இல்ல, ஆக்சுவலி இல்ல, ஏன் நம்ம இதை சொல்லி பண்ண சொல்றோம்னா, நிறைய பேர் நினைச்சுப்பாங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஈஸியா பேசுவாங்க, ஈஸியா பண்ணிடுவாங்க, ஈஸியா மெசேஜ் அனுப்பிச்சா ரிப்ளை பண்ணிடுவாங்கன்ற ஒரு தாட் இருக்கும். அது கிடையாது. படிக்கிறத லைவ் எக்ஸாம்பிளா ஒருத்தருக்கு எவ்வளவு விஷயங்கள்ல இருந்து அவங்க பண்றாங்க.
ரொம்ப உத்து பாக்குறான். இப்ப அந்த உத்து பாக்குறத வச்சுதான் அவ கம்ப்யூட்டர்
அதுவே பிரச்சனை.
அதுவே பிரச்சனை தான்.
உனக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கும் போது கஷ்டமா இல்லையாடா?
இல்ல மேம், அதுக்கு NVDA software போட்டிருக்காங்க.
சாஃப்ட்வேர் ஓ அப்படியா?
கேக்குற மாதிரி. விஷுவலிக்குன்னு ஒரு இது கொடுக்குறாங்க.
ஒருத்தர் அட்வொகேட்டே முடிச்சிருக்கு.
ஓ சூப்பர்.
முடிச்சு 40,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு.
பத்தல, அப்ப நீ 40,000 50,000 வாங்கலாம், ஜாலியா இருக்கலாம். ஆமா, வாங்கிட வேண்டியதான், வாங்கி இந்த வீட்டையே மாத்திட வேண்டியதுதான் இல்ல? அந்த அம்மா வாயில வர ஒரே வார்த்தை, பிள்ளைங்க நல்லா இருந்தா
எல்லாரும் நல்லா இருப்போம்.
எல்லா கஷ்டத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு நல்லது இருக்குன்னு.
இது சீக்கிரமா மாறப்போகுது, அவ்வளவுதான் விடுங்க. சீக்கிரமா வந்து காமாச்சந்தி ஆனா கம்ப்யூட்டர் நல்லா கத்துக்கூடா, நம்ம வேலை அதை வச்சுதான் சொல்றோம். எம்காம் தமிழ் லிட்ரேச்சர் அதோட கம்ப்யூட்டர் கிளாஸ் கத்துக்கிறா. உனக்கு அதுல இருந்து என்ன வேலை வரணுமோ கண்டிப்பா எங்க சைட்ல இருந்து நாங்க ஏதாவது ஒரு வேலை உனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஆனா அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் நல்லா கத்து முடிச்சிரு, ஓகேவா?
வேலை ஏற்பாடு.
ஆமா,
எங்களால அது வரைக்கும் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களை நீங்க பாத்துக்கிட்டு நீங்க முன்னேறது தான் உங்களோட வேலை.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அதை வச்சு. உன் பர்த்டே எப்போ?
பிலேட்டடா.
டிசம்பர் 23யா? என் சஃபா, என் பொண்ணு டிசம்பர் 25 இல்ல 26.
ஏன் மேம் பர்த்டேல கன்ஃபியூஸ்
பாத்துட்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சா?
ஏ 25 பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன். அன்னைக்கே சொன்னேன்ல, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அது 26ஆ பிறந்துருச்சு.
எங்க பொண்ணு திட்டமாட்டு, பொண்ணு திட்ட மாட்டேன், மாமா திட்டு.
சரி, நீங்க குட்டீஸ் எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க? யார பாக்குறதுக்கு?
அவங்க யாரு?
அவங்க யாரு?
நான் யாரு?
நீங்க என்ன ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, நானே கேட்டேன்.
You are rejected.
ஏன்னா இந்த வீட்டுல வந்தது நான் யாருன்னு கேட்ட கேள்வி எல்லாத்தையும் கேட்டிருக்கேன்.
சொல்லிதான் நானே வந்தேன்.
இல்லடா.
உங்களுக்கு என்ன தெரியும்? நிறைய பாத்திருக்கியா? அப்ப உங்க வீட்டுல டிவி இருக்குன்னு அர்த்தம், கூடவே கேபிளும் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப கையில புக்கு இல்ல.
எதுல ஏன்டா படுத்துற? ஏன்டா? சரி, என்ன டிவில என்ன பாத்திருக்க? நல்ல வேளை அன்னைக்கு
அவங்க வர்றது ராஜ் டிவில.
ஏய், இன்னையோட என் வேலை காலி. நல்ல வேளை சுட்டி டிவின்னு சொல்லாம இருந்துச்சுங்களே. அது வரைக்கும் நான் நீங்க தானே காளியா.
காளியா வாரியா?
பையன் சொல்லுவான். காளியா?
காளியா அவங்க நல்லா இருப்பாங்க.
இவங்க யாரு?
யார் நல்லா இருப்பா, காளியாவா இவங்களா?
இவங்க யாரு? ஐயோ.
நான் இப்படி கேட்டுறேன்டா, நான் தானே சின்ன திரை நயன்தாரா.
ஆமா
ஆமா ஆமா.
இது மாதிரி ஒரு 15 குழந்தைய நான் ட்ரைனிங் பண்ணி வச்சு.
அப்ப நம்ம வெளியில போய் ட்ரீட் வைக்க
அவ்வளவுதான்.
நீங்க அந்த
பொம்பளை பிள்ளைங்களாம் ஒத்துக்குச்சு, ஆம்பளை பிள்ளைங்க மட்டும் ஒத்துக்கல.
இல்லையா? அப்படியே எல்லாரும் கையில போனை மட்டும் வச்சிட்டு இருக்காங்க. ஏய், உன்னைய பாத்திருக்கேன் நானு. இவன் தானே போன் வச்சிருக்க போன. உங்க கையில தானே போன் இருக்கு. சரி, இன்னைக்கு என்ன புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க? ஓ,
இன்னைக்கு கோயில் போனீங்களா? எல்லாரும் சர்ச்சுக்கு போனீங்களா?
ஏப்பா karuppu roja அவங்க, karuppu roja அவங்க.
அப்படியாடா?
விஜய் டிவில நடிச்சிருந்தீங்க.
nisha எதிரி இல்ல, வெளியில இல்ல, கூடவே
எல்லாம் கூட வச்சிருக்கேன். தம்பின்னு பேர்ல
பின்ன
காமெடி பண்ணுவேனாடா? ஆனா நான் பண்ற காமெடி ஒரு குழந்தை காமெடின்னு ஒத்துக்கிச்சுடா. அதுவே எனக்கு ஒரு பெரிய காமெடியா இருக்கு.
சரி,
யார் கூட காமெடி பண்ணாங்க? யார் கூட காமெடி பண்ணாங்க? ராமர்
அண்ணா, Ramar uncle, Palani uncle, Makappa uncle.
அதெல்லாம் தெரியும் பேர்ல.
மாகாபா பிடிக்குமா?
உங்களோட பாடி உங்க பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்குல்ல?
நான் சொல்லிடுறேன். ஆமா, அவ ஒரு மாதிரி கியூட்டா பேசுறா.
பேசுறா.
பொதுவாவே பொம்பளை பிள்ளைங்க எப்படி பேசினாலும் அழகுடா. அது அந்த குழந்தையில இருந்து பாரு, அதுங்க சின்ன சின்ன சேட்டை பண்ணுங்க. இந்த பயலுக மேல ஏதுமா கடுப்பு வரும், அதான் வரமாட்டேன். நம்ம வீட்டுல பையன் இருக்காங்க, வானா அந்த குழந்தைங்க வித்தியாசமா பண்ணுங்க. அது பொம்பளை குழந்தைங்க அழகுடா. ஆக்சுவலி வீட்டுல என் குழந்தைங்க எல்லாம் பாத்திருக்கியா? ரெண்டே ரெண்டு தான் வச்சிருக்கேன்.
சரி சரி, இப்ப அக்கா சொன்னாங்கல்ல, அது காமெடியா சீரியஸா சொல்லு பாப்போம்.
போட்டோஸ் இருக்கு.
சீரியஸ். இப்ப நான் என்ன சொல்லுவேங்கிற மாதிரி புடிச்சிருக்காங்க.
வடிவேல் டயலாக் வந்து இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா கியூட் கியூட். அவ ஏன் ரொம்ப நேரமா என்னை ஏதோ ஆந்திரால வர்ற பேய் மாதிரியே பாக்குறாங்க.
அவங்க கைய பொத்தி வச்ச
போன வாட்டி பவுடர்ல போட்டாங்களே இவங்கதான்.
போன வாட்டி பவுடர் அடிச்சு மேக்கப்ல வந்தாளடா.
அப்படியா? நீங்க காஸ்டியூம் மாத்திட்டு வந்துட்டீங்களா? அடையாளம் தெரியல.
மது
மது வாங்க.
அங்கிளுக்கு எல்லாம் வணக்கம் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
வணக்கம்.
சூப்பர் சிங்கர்ல தான் பாடணும்னு ஆசைப்பட்டேன். நீ இப்ப பாடினா ஏதாவது ஒரு மியூசிக் டைரக்டர் கண்டிப்பா உன்னை பார்த்து உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைச்சிரும். சரியா? பாடலாமா? உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன?
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக் கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடக் கண்டேன். இன்பத்தின் எல்லையோ இல்லையே பாஷைகள் என்னவோ ஓசைகள் எண்ணத்தின் ஆசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
சூப்பர். கை கொடுங்க.
Super super.
பக்கா பக்கா. இங்க எத்தனை பேருக்கு காமாட்சி அக்கா இப்படி பாடுவாங்கன்றது தெரியும்.
தெரியாது பாத்தீங்களா? காமாட்சி வந்து
அப்ப எல்லாரும் நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம்.
காமாட்சி வந்து எம்காம் படிச்சிருக்கா, கம்ப்யூட்டர் கிளாஸ் போறா, இப்ப பாடுறா. எவ்வளவு டேலண்ட். எனக்கே ஒரு மாதிரி அவமானமா இருக்குடா என்னை நினைச்சா. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறேன்டா.
ஐயோ nisha, உங்களால
மேம் நீங்க பெரிய மீட்டிங் பார்க்க எல்லாரும் வந்திருக்காங்க.
சொல்லிடுற எல்லா இடத்துலயுமே காமாட்சிக்கு வேலைக்காக தான் பேசுறோமே. அதனால நீங்க அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. சீக்கிரமா வேலை கிடைச்சிரும், சரியா? சூப்பரா இருவ நீ.
இந்த காலு வீங்கி கீழே விழுந்துட்டேன், தெரியாம விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
இங்க பாரு, இல்லம்மா இங்க பாரு,
அது
அதுல இருந்தா அம்மா வேலைக்கு
நல்லா
அது நீர் கட்டி, ரத்த கட்டி மாதிரி கட்டி நீடில் எடுத்துட்டாங்க.
போக முடியல சார்.
சரியா? நான் சாப்பிடுவேன், கண்டிப்பா சாப்பிடுவேன். ஒரு வாயாவது நான் எடுத்து வச்சுட்டு தான் போவேன். நம்ம வீடு இது ஆக்சுவலி. வா,
நானும் இருக்கிறேன்.
பாடுறியா? என்ன பாட்டு பாட போற?
சும்மா பாத்துட்டு போயிட்டு போறாங்க. சொல்லு, போட்டு குடுறா.
என்ன பாட்டு? சித்தா சித்தா.
அந்த அருவி போல் அன்ப தருவாளே, சின்ன அருவி என்று சுடுவாளே, நீ தும்மிடுவே தும்மிடுவே ஆயுசு நூறாக என்னுயிர் உன்னோட பொத்தி வச்சுட்டாலே, என் பார்வை உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் உன்னோடு நாம் மிதந்து போவோம். காதோறும் அடியாதோறும் நான் தாங்க மரோடு வா எனது தேடி வா.
சூப்பர்
நல்லா பாடுறாப்பா எல்லாருமே இங்க நல்லா.
ரிங்டோன் மாதிரியே இருக்கு.
இங்க பாருங்க, வீட்ல மட்டும் சவுண்ட் காது தெரியும், இங்க
Actually I am a basic singer தான்.
இப்ப ஒண்ணு
மட்டும் ஸ்லோவா, இங்க மட்டும் வாய்ஸ் தான் வருது உனக்கு.
சார், இவ்வளவு பாடினதே பெரிய விஷயம்.
அம்மா மிரட்டுறாங்க.
ஐயோ,
ஏங்க, ஏன் இந்த மாதிரி குழந்தை எல்லாம் பாடுதே பெருமைப்பட சத்தமா பாட.
நான் வேற
ஏங்க, அது மெலோடி பாட்டுங்க,
இல்ல இல்லங்க, வால்யூம் கம்மியா வருது, ரொம்ப சத்தமா வரும்.
அந்த பாட்டை சத்தமா பாடிதான் நல்லா இருந்திருக்காது.
நல்லா இருக்காது.
இப்ப கரெக்டா பாடியிருக்காங்க அவங்க.
அவ கரெக்டா பாடுறா. ஏ, நல்லா கிளாப் பண்ணுங்க.
ஒரு கை தட்டலாமா? ஏ கிளாப் கிளாப்.
குழந்தை சூப்பரா பாடுறா.
நீ nisha,
நீ ஒரு பெரிய சிங்கரா வரணும், ஓகேவா?
நீ அடுத்த வாட்டி தாம்பரம் nisha தான் விடு.
தாம்பரம் nisha,
ஏன் வேலைக்கு ஆப்பு வைக்கிறதுல குறியா இருக்கேன்.
நீ aranthangi nisha, அவன் தாம்பரம் nisha.
தாம்பரம் nisha.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி வந்து காமாட்சி ரொம்ப நல்ல படிக்கக்கூடிய பெண். உங்களுக்கு ஒரு 80% இருக்குமாமா பார்வையோட பாபு? 70-80% இருக்கும். இருந்தும் அம்மாவை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தோட துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எதர்ச்சியா நாங்க வேற ஒரு விஷயத்துல சந்திச்சிருந்தோம். அவங்களோட வேலை விஷயமா பாக்குறதுக்காக சந்திச்சிருந்தோம். இப்பதான் தெரிஞ்சது அவங்க வீட்டுல கழிப்பிட வசதியில கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அதுவும் பெண்களாக வாழக்கூடிய வீட்டுல அது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற தோணுனே சும்மா ஒரு ரேண்டமா நானும் nisha அக்காவும் ஒரு ஈவினிங் டைம்ல விசிட்டிங் மாதிரி வந்தோம்.
ஆமா,
அப்படியே வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். அவங்களுக்கே தெரியாது நாங்க இவங்க எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு தெரியாது அப்படின்றது.
நாங்க தான் நான் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு தெரியாது நான் தான் அப்படின்னு.
அப்படியே பேசிட்டே இருக்கும்போது தான் அவங்களோட பாத்ரூம் சும்மா எங்க இருக்கு அப்படின்னு போய் பார்க்கும்போது அது பாத்ரூமே இல்லை அங்க. சரி, அப்ப முடிவு பண்ணோம், ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணலாம்னு நினைச்சோம். 4 நாள்ல இப்படி ஒரு குளிக்கிறதுக்கும் கழிப்பிடத்துக்கும் சேர்ந்த ஒரு வசதி உள்ள ஒரு பாத்ரூமை அக்காவோட பங்களிப்புல சப்போர்ட்ல கிடைச்சிருக்கு. மிக பெரிய நன்றி.
ரொம்ப சந்தோஷமான விஷயம். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது நம்ம முழுக்க பெண்களுக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட கேட்ட விஷயம் உன்கிட்ட நிறைய அங்க இருக்கு, அதுல பெண்களுக்கு தான் வேணும் அப்படின்னு நான் குறிப்பா கேட்கும் போது காமாட்சியை ரெஃபர் பண்ணா. நான் வந்து எப்பவுமே நம்ம நிறைய பேர் இதை சொல்லி ஆகணும் ஹரி, நிறைய பேர் ஹெல்ப் கேட்கும் போது எல்லாருக்கும் என்னால பண்ண முடியாது இல்ல, எல்லாருக்கும் பண்ற அளவுக்கு நம்ம கிடையாது. இது உண்மையான முதல்ல நானும் ஹரியும் பார்க்க வந்தோம். ரொம்ப உண்மையா இருந்தாங்க எங்ககிட்ட. இதுதான் எங்ககிட்ட இருக்கு, இதெல்லாம் எங்ககிட்ட இருக்கு, இதெல்லாம் எங்ககிட்ட இல்லைன்னாங்க. அதுல பெண்களுக்கு தேவையான முதல் விஷயம் கழிப்பிடம். அது நான் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்னு முடிவு பண்ணோம். ஹரி சொல்ற மாதிரி நாளே நாள்ல இந்த பாத்ரூம் ரெடி பண்ணோம். எம்காம் படிச்சிருக்கா, எம்காம் தமிழ் படிச்சிருக்கா, இப்ப கம்ப்யூட்டர் கிளாஸ் கத்துக்கிட்டு இருக்கா. இப்ப அவ கேக்குறது அவளுக்கான வேலை மட்டும் கேக்குறா. கண்டிப்பா இதை பாத்துட்டு இருக்க யாராவது அவளுக்கு ஒரு வேலை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த கட்ட அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கும். அப்புறம் அவங்க அக்காவுக்கு வந்து காலில் ஒரு பிரச்சனை இருக்கு. அது மெடிக்கல் ரீதியாவும் நம்ம ட்ரை பண்ணுவோம். இதை யாராவது மெடிக்கல் ரீதியா யாராவது சர்வீஸ் பண்றவங்க யாராவது இருந்தா அதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க உதவி பண்ணிட்டோம்னு உடனே ஏதோ பெருசா லட்சக்கணக்கில் செலவு நினைக்காதீங்க.
அதெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சாதாரண
4 நாள்ல கட்டின இந்த பாத்ரூம்க்கு 8 நாளா எங்கடா மெட்டீரியல் கம்மி ரேட்ல கிடைக்கும்னு தேடி தேடி கண்டுபிடிச்சு கடைசியா முடிஞ்ச.
ஆமா, நாங்களும் தேடி தேடி தான் இதை முடிச்சிருக்கோம். பெருசா பண்ணலைனாலும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிருக்கோம். ரொம்ப குவாலிட்டியா பண்ணிருக்கோம். அதுதான் எங்களோட சாட்டிஸ்ஃபைடு. சோ நிறைய வந்து எங்களால எல்லா இடங்கள்லயும் போய் உதவி பண்ண முடியல, முடிஞ்ச வரைக்கும் தேடி தேடி போயிட்டு இருக்கோம். நிறைய ஊர்கள்ல இருக்கிறவங்க தேடுறவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு கொடுத்து உதவுங்க, அதுவே மிகப்பெரிய உதவியா இருக்கும். பொருள் பணம் எதுவுமே முடியலையா, ஒரு ஆறுதலுக்கு 4 வார்த்தை பேசியாவது உதவி பண்ணுங்க, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். உங்களை நம்புறோம். காமாட்சிக்கு ஏதாவது நல்ல வேலை.
நம்மளோட டேக்லைன் இல்ல காமாட்சி, வாழ்த்துக்கள், கை கொடுங்க.
லாஸ்ட்ல காமாட்சி வாழ்த்துக்கள், சந்தோஷமா இரு.
ஓகே, சந்தோஷம்,
அடுத்தடுத்து உனக்கு நல்ல செய்தி வரும்.
சூப்பர்மா, கூடிய விரைவில் வேலை. அதானக்கா அடுத்தது.
அடுத்து வேலைதான், விரைவில் வேலை.
விரைவில் வேலை. இப்ப நாங்க சாப்பிட போறோம். எங்களுக்காக ஸ்பெஷலா சமைச்சிருக்காங்க அவங்க.
ஆமா, எங்களுக்காக வந்து அதாவது நான் அந்த ஒரு வார்த்தை அதிகமா பயன்படுத்துவேன். அது வந்து இந்த ஏழ்மையினுடைய அன்பு ஆழமானது. எங்களுக்கு ஒரே ஒரு தட்டு போதும். இல்ல இல்ல, நிஜமா ஒண்ணு போதும்.
குட்டி
ஏ உட்கார்றா, உண்மையிலே
போதும் போதும்.
முட்டை மட்டும் ரெண்டா கொடுத்துருங்க.
சாப்பிட்டு பத்தனா வாங்கிக்கிறேன், பத்தனா வாங்கிக்கிறேன், பத்தனா வாங்கிக்கிறேன்.
முட்டை மட்டும் மூணா கொடுத்துருங்க.
ஆமா, நாங்க தட்டு இது போதும், முட்டை மட்டும் மூணா கொடுத்துருங்க.
அவன் எப்படி இருக்கான் பாருங்க, முட்டை மட்டும் மூணா கொடுத்துருங்க.
நீங்க புடிங்களேன், நீங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, போதும் போதும் போதும்.
இல்ல இல்ல, ரெண்டு போதுமா, உண்மையிலே போதும்.
போதுமா?
நிறைய இது பண்ணிங்கன்னா முட்டை மட்டும் ஒண்ணு எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க.
இவன் என்ன அப்படி இருக்கான்?
வேஸ்டா, என்னமா டீசெண்டா இல்ல,
இப்படி சொல்லுவா, நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவீங்க அதுக்குள்ள.
சூப்பரா இருக்குடா.
பேசாம நம்ம ஹோம்லெஸ்க்கு கொடுக்கறதுக்கு டெய்லியே ஒரு ஆர்டர் போட்டு பண்ணிடலாம் போல இருக்கு.
உங்கள்ட்ட
இந்த அங்க வைங்கம்மா, நான் மட்டும் சாப்பிட்டேன்.
போதுமா?
குட்டி நீ சாப்பிடுப்பா.
போதும் போதும்,
இந்தா இந்தா,
பா.
நீங்க வந்து சாப்பிடுங்க வாங்க.
இல்ல நான் தனியா போட்டுறேன், நீங்க சாப்பிடுங்க.
அதாம்மா அவளுக்கு தான் அந்த பாதி. இல்ல இல்ல, அவ என்னோட இதுல போதுமா?
நீங்க கடை வச்சல மாமா, நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கு. முட்டை கடை, முட்டை வறுவல், பிரிஞ்சு, சோறுன்னு எழுதி போட்டாலே அரை மணி நேரம் சாப்பிட்டு போயிடுது. ஐயா நீ உடம்ப பாத்துக்கோங்க. காமாட்சி, எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் எங்ககிட்ட பகிர்ந்துக்கணும், சரியா? உனக்கு இனிமே நல்லதாவே நடக்கும். அம்மா நீங்களும் தான், இதை பத்தி கவலைப்படாதீங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா, சாப்பாடு நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி. சாப்பாடுக்கு நன்றி,
தடுக்குது போதும்.
முட்டைக்கு
முட்டைக்கு நன்றி,
அந்த தொக்குக்கு மிக்க மிக்க
முட்டை தொக்குக்கு நன்றி.
3 முட்டை பார்த்தா.
நம்ம ஒரு விஷயம் அவங்களுக்கு பண்ண போகும்போது அவங்களுக்கு இன்னொரு முக்கியமான தேவைகளும் இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எல்லாருக்கும் பண்ற அளவுக்கு என்கிட்ட இல்ல. ஆனா என்கிட்ட இருக்கிறத நான் எல்லாருக்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ஒண்ணுதான். காமாட்சியை பாத்தீங்களா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? ரொம்ப நல்ல பொண்ணுங்க. 80% பார்வை இழந்த பொண்ணு, 20% பார்வை தெரியறத வச்சு முடிஞ்ச வரைக்கும் நகர்ந்து போறது, முடிஞ்ச வேலையை பண்றது பண்ணிட்டு இருக்காங்க. எம்காம் படிச்சிருக்காங்க, தமிழ் படிச்சிருக்காங்க, இப்போ கம்ப்யூட்டர் கத்துக்கிறாங்க. உங்களால முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க கொஞ்சம் என்னோட மெயில கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க வேணாம், ஒரே ஒரு செல்வத்தை கொடுத்துருவோம், ஒரு வேலை செல்வத்தை கொடுத்துருவோம். அதை வச்சு அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிப்பாங்க. அப்புறம் அவங்க அக்கா வந்து இப்ப அவங்க வேலைக்கு போறாங்க, 13,000 சம்பளம் வாங்குறாங்க. அதை வச்சுதான் இப்ப அவங்க குடும்பத்தை பாத்துட்டு இருக்காங்க. அப்பாவோட மெடிக்கல், இவளோடது, அம்மாவோடது, அவங்க ஓகே பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்க பணம் நம்மள்ட்ட கேட்கல, நானும் உங்ககிட்ட பணம் கேட்கல. பணம் எப்பவுமே யாருக்குமே கொடுக்காதீங்க. ஒண்ணு பொருளா கொடுங்க, இல்ல உதவியா கொடுங்க. ஏதோ ஒரு உதவி அவங்க குடும்பத்தை பாத்துக்கிற மாதிரி. அவங்க மெடிக்கல் ஹெல்ப் கேட்டிருக்காங்க. மேபி நம்ம வீடியோவை டாக்டர்ஸ் யாராவது பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. சோ யாராவது ஒரு டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ரீதியா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா ப்ளீஸ்? அவங்களால முடிஞ்சதுன்னா அதை செய்யுங்க. அண்ட் காமாட்சி அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு என்னோட சேர்த்து நீங்களும் விஷ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் மக்களே. ஸோ ரொம்ப நன்றி. Thank you, thank you.